நான் வந்து விராலிமலையிலேருந்து வர்றேன். என் பேர் வந்து சுசீலா மேரி. நான் இதோட ஒரு 6 வாரமாக வந்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து போர் போடணும்னு வேண்டிட்டு போனேன். அதுக்கு நான் சாட்சி சொல்லிட்டேன். இப்போ ரெண்டாவது வந்து என் வீட்டுக்காரர் வந்து தனியாக ஒரு பிஸ்னஸ் மாதிரி பற்ற வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வருஷமாக வந்து ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டு இருந்தார். காசு பணம் எதுவுமே கிடைக்கல. நான் லோன் போடலான்ட்டு பார்த்ததுக்கு சாட்சிக்கு ஒருத்தவங்கள கூப்பிட்டதுக்கு அவங்களும் சைன் பண்ண முடியாதுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் நான் சந்தியாபுரத்தை ப்ரேயர் பண்ணிவிட்டு அவங்கள கூப்பிட்டேன். அவங்க வந்து அப்புறம் சைன் பண்ணதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து பணம் கிடச்சது. அந்த பணத்தை வச்சு நாங்கள் யூபிவிசி மிஷின் எல்லாமே வாங்கி ஒரு சின்ன கம்பெனி மாதிரி வச்சு நான் சந்தியாபுரத்தை வேண்டிக்கிட்டேன். எனக்கு வந்து ஆர்டர் அமையணும், நிறையா அமையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி எனக்கு ஃபஸ்ட்டு ஆர்டர் வந்துருச்சு அப்படின்னா நான் வந்து சாட்சி சொல்கிறேன். சந்தியாபுருக்கும் அடைக்கல மாதாவுக்கும் கோடானா கோடி நன்றி.
என் பேர் ஆரோக்கியமேரி. திண்டுக்கல் மாவட்டம் வேம்பார் வீட்டிலேருந்து வந்திருக்கேன். எனக்கு 5-6 வருஷமாக டைடாக இருந்தது. அதனால் நான் வந்து 4-5 வாரமாக வந்து எனக்கு டைடாய்டு நல்லா ஆயிடுச்சுன்னா நான் வந்து உனக்கு சாட்சி சொல்கிறேன் சாமின்னு வேண்டியிருந்தேன். இப்போ நான் போய் டெஸ்ட்டு பண்ணையில் உனக்கு டைடாய்டு இல்லைம்மா, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் அந்தோணியம்மாள். நான் அஞ்சக்காரம்பட்டிலேருந்து வர்றேன். என் பேர குழந்தைக்கு காய்ச்சல் வந்து விடவே இல்லை. அப்புறமேல் சந்தியாகப்பரை தான் வேண்டிக்கிட்டேன். காய்ச்சல் சரியாயிருச்சு. சந்தியாகப்பருக்கு அடைக்கலமாவுக்கு கோடான கோடி நன்றி.
இதெல்லாம் ஆவே மரியா அல்லேலுயா. நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். என் பேர் கணபதி ஜேசுதாஸு. இந்த மாதம் நான் கச்சத்தீவுக்கு எங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 16 பேர் போயிருந்தோம். இதில் 12 பேர் ஒரு போட்லேயும், மீதி 4 பேர் நாங்கள், இன்னொரு கொடிவேரியிலேருந்து வந்தவங்களாம் ஒரு போட்லேயும் கிளம்பி போனாங்க. போட்டு போகும்போது எங்கள் எல்லா செக்கிங் முடிஞ்சுச்சு. Revenue checking, police checking, CBI checking, customer checking, navy checking எல்லாம் முடிஞ்சு போட்டில் ஏறும்போது 10:45 காலையில். 2 மணி நேரத்தில் போக வேண்டிய போட்டு கச்சத்தீவுக்கு நடுக்கடலில் இந்தியன் நேவி நிப்பாட்டிட்டாங்க. என்ன காரணம்னா போட்டு நம்பரு லிஸ்ட்டில் இருக்கிற நம்பரு வேறு. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி தான் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க. எஃப்சி பண்ணும்போது அந்த போட்டு தகுதியாக கடலுக்குள்ளே போக முடியுமான்னு பார்க்கும்போது அது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஒரு 43 பேரை வந்து 3 பேட்டில் மாற்றி அனுப்பிட்டாங்க. அப்போ லிஸ்ட்டில் ப்ராப்ளம் பார்த்தா அங்கே நேவியில் வந்து விடமாட்டாங்க. கடலில் திருப்பி போக சொல்கிறாங்க. மீறி போனால் அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு என்ன வழின்னு தெரியல. சந்தியாப்பரே இவ்வளோ தூரம் வந்தாச்சு, கண்ணு கட்டி தூரம் கச்சத்தீவு தெரியுது, அந்தியூர் கோயிலுக்கு போகணும், நீ தான் எங்களை கூப்பிட்டு போகணுன்னு வேண்டிகிட்டே இருந்தேன். கடைசியில் பார்த்தா மறுபடியும் கமிட்டிக்காரர்கிட்ட ராமேஸ்வரத்தை பேசி வேறு போட்டு வர வச்சு இந்த 3 போட்டுக்காரங்களை ஒரு போட்டில் ஏற்றி நல்லபடியாக கொண்டு போய் சாயங்காலம் 5:45 கொண்டு போய் கச்சத்தீவில் விட்டாங்க. நல்லபடியாக கொண்டு போய் கச்சத்தீவில் பூசையை பார்க்க சந்தர்ப்பம் கொடுத்தா சந்தியாப்பருக்கு நன்றி, ஆண்டவர்கிட்ட மாதாட்ட பரிந்து பேசுக்கு நன்றி, தூயாவிற்கு கோடான கோடி நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. என்னோட பெயர் பிரவிதா, கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கேன், சின்னத்துறையிலிருந்து. எனக்கு 3 மாதமாட்டு வயிற்றுல சும்மா வலியாக இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலில் கொண்டு காட்டினப்ப கட்டி இருக்குன்னு சொன்னாங்க. போன மாதம் வந்துட்டு இங்கே ப்ரேயர் பண்ணிவிட்டு நான் போனேன். போகும்போதே எனக்கு வயிறு வலி ஒன்றும் இல்லை, நல்லா இருந்தேன். இந்த மாதம் போயிட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்தப்ப வயிற்றுல கட்டி வந்துட்டு நீர்க்கட்டெல்லாம் 2-3 இது போயிருக்கு, கட்டி இருக்குது, ஆனால் நீர்க்கட்டெல்லாம் போயிருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இவ்வளோ நன்மை தந்த சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
அனந்தரன்கோட்டை பங்குலேருந்து நான் வந்திருக்கேன். என் பேர் எமலி. எங்கள் வீட்டுக்கார் பேர் அந்தோணி. அவருக்கு குறைஞ்ச 6 மாத காலமாக சர்க்கரை வியாதி இருந்தது. நான் இங்கே வந்து சந்தியாப்பட்ட வந்துட்டு வேண்டிட்டு போனேன். இன்றைக்கி அவர் சர்க்கரை வியாதி இல்லை. எனக்கு இந்த ஒரு சைடு கை வலிச்சுக்கிட்டே இருந்தது 15-20 நாளானு. சந்தியாப்பரோட எண்ணெயை தடவுனேன், நல்லா ஆயிடுச்சு. அதற்காக நன்றி. எங்கள் கூட வேலை பார்க்குற ஒரு ஸ்டாஃப் வந்து பஸ் ஏறுறப்ப மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. அதில் அவங்களுக்கு மூளைக்கு போகிற நரம்புல வந்து எலும்பு அப்படியே கிளாட்டாகி ரத்தம் வந்து கிளாட்டாகி நின்றுச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. அதற்காக போன வாரம் வந்து சந்தியாப்பர்ட்ட அழுது வேண்டிட்டு போனேன். இன்றைக்கி அவங்க நல்லா இருக்காங்க. சந்தியாப்பருக்கு கோடான கூட நன்றி.
நான் முருகபவனத்துலேருந்து வரேன். நான் இடம் ரொம்ப நாள் தேடி ஒரு 2 வருஷம் கஷ்டப்பட்டு பேங்க் லோனுக்காண்டி அலைஞ்சிட்டு இருந்தேன். இப்போது இந்த எனக்கு பேங்க் லோனும் கிடச்சிருச்சு. நான் இடம் வாங்கி வீடு கட்ட போகிறேன். புனித சந்தியாப்பருக்கு நன்றி.
என் பேர் ஸ்வீட்டி. நாங்கள் இணையத்தில் இருந்து வரோம். என் கணவர் பேர் சுதீர். அவங்களுக்கு வந்து காய்ச்சல் வந்திருந்தது. அப்போ பிளட் டெஸ்ட் எடுத்த நேரம் சொன்னாங்க கவுண்டிங் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ 2 நாள் ட்ரிப்பு போட்ட அப்புறமும் கவுண்டிங் கூடலை. அப்போ சந்தியாகப்பர் நான் அந்த நைட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு, சந்தியாகப்பரே நாளை பார்க்கும்போது கவுண்டிங் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு மறுநாள் டெஸ்ட் எடுக்கும்போது கவுண்டிங் நார்மலாக கூடிடுச்சு. சந்தியாகப்பருக்கு நன்றி.
சாமுவேல், நான் குசவட்டிலேருந்து வர்றேன். 2 மாதமாக வந்து எனக்கு கை காலெலாம் ஒரே வலியாக இருந்துச்சு. வண்டியிலேருந்து கீழே விழுந்தோடனே கால் வலி. 2 மாதத்துக்கு எனக்கு இப்போ வலியே சுத்தமாக இல்லை, என்னால் நடக்க முடியுது. நான் இப்போ நல்லா வேலைக்கு போயிட்டுருக்கேன். சந்தியாகப்பருக்கு நன்றி. மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ்.
ஜெகன், கண்ணார்பட்டியிலேருந்து வரோம். பாப்பாவுக்கு போன மாதத்தில் வந்து ஒரே கால் வலியாக இருந்தது. 2-3 வருஷங்களாக இருந்தது. அவங்களை திடீர்னு போன மாதம் வந்து ரொம்ப கால் வலியாக இருக்குன்ட்டு பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லிட்டாங்க டாக்டர். கேன்சராக இருக்கலாம், நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. கேன்சராக இருக்கணும் பிளட் டெஸ்ட்டு போய் எடுக்கும்போது அதை சந்தியாப்பட்ட வேண்டியிருந்தேன். சந்தியாப்பறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பாப்பாவுக்கு நல்லபடியாக குணமாயிரணும், ரிசல்ட் நார்மலாக வரணும்னு வேண்டியிருந்தேன். அதே மாதிரியே பாப்பாவுக்கு நல்லபடியாக ரிசல்ட் வந்திருந்தது, நார்மலாக இருந்தது. சந்தியாகப்பருக்கு நன்றி. இயேசுவுக்கே புகழ்.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.